சேனைகளின் கர்த்தரே, உம் நாமம் வாழ்க. நீர் என்னை உருவாக்கின தேவாதி தேவன் நீரே. நாங்கள் போற்றும் யெகோவாவசேனு உம்மையே ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். உமக்கே என்றும் ஆராதனை.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 37 முதல் 39ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வவல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 37வது அதிகாரத்திலே இதோ கர்த்தருடைய கை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மீது அமர்ந்து அவரை ஆவிக்குள்ளாகி எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கிலே நடுவில் நிறுத்தி ஆண்டவர் சொல்கிறதான காரியங்களை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கை தரிசனத்தில் பரிசுத்த ஆவியானவரால் எசேக்கியேல் காண்கிறார். இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவரையும் இந்த எலும்புகள் குறிக்கிறது. சிறைப்பட்ட இஸ்ரவேலரும் யூதா மக்களும் தாங்கள் புறஜாதியார் மத்தியில் சிதறிப்போனதால் நம்பிக்கை இழந்த சூழ்நிலையிலே இருந்தார்கள். இந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைக்கும்படியாய் ஆண்டவராகிய தேவன் எசேக்கியேலுக்கு கட்டளையிட்டார். தங்கள் சொந்த தேசத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ளும்படியாக, அதே வேளையிலே விசுவாசத்தை மீண்டும் பெற்று ஆவிக்குரிய மீட்பை பெற்றுக்கொள்ளும்படியாக நம்பிக்கை இழந்த அந்த சூழ்நிலையிலே அவர்கள் தேவனுடைய வல்லமையால் மீட்கப்பட்டு மறுபடியும் அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே ஒரு சமுதாயமாக வாழ்வார்கள் என்று சொல்லி சிறைபிடிக்கப்பட்டவர்களுக்கு உறுதி கொடுக்கும்படியாக இந்த தரிசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலுடைய இந்த மீட்பு மனிதனுடைய சிருஷ்டிப்பை நினைவுபடுத்துகிறது. ஆதாம் முதலாவதாக சரீரப்பிரகாரமாக உருவாக்கப்பட்ட பின் தேவன் அவனுக்கு ஜீவ சுவாசத்தை கொடுத்தார். அதே போல இங்கே உயிரற்று இருக்கிறதான இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவராகிய தேவன் தம் பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. உலர்ந்த எலும்புகள் உயிரடையும் தரிசனம் இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே நிறைவேறும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அதே வேளையிலே கடைசி நாட்களிலே ஆண்டவராகிய தேவன் அவர்தாமே மிகப்பெரிய ஆவிக்குரிய எழுப்புதலை தருவார். நமது வாழ்க்கையிலும் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் எந்த காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவராகிய தேவன் தமது பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி அவர்தாமே காரியங்களை உயிரடையும்படியாக செய்கிறவர். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவர் தேவனால் கூடாத காரியம் எதுவும் இல்லை. என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறதான ஒரு காரியம் இந்த இடத்துல இருக்கிறது. தொடர்ந்து 38வது அதிகாரத்திலே கோகுக்கு எதிரான ஒரு தீர்க்க தரிசனம் வருகிறதை நாம் பார்க்க முடியும். இஸ்ரவேல் மக்கள் தங்கள் சொந்த தேசத்துக்கு திரும்பின பின் அவர்களை அழித்து அவர்கள் தேசத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படி அது ஒரு கூட்டம் இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாய் எழுந்து வருகிறதை இந்த தரிசனம் நமக்கு கற்பிக்கிறது. மனுப்புத்திரனே, மேசாக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானாகிய கோகுக்கு எதிராக தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் அங்கே கொடுக்கிறார். நான் உன்னை திருப்பி உன் வாயிலை துறடுகளை போட்டு உன்னையும் உன்னுடைய எல்லா சேனையும் குதிரைகளையும் சர்வாயுதத்த குதிரை வீரர்களையும் பரிசையும் கேடக முறைகளையும் புறப்பட பண்ணுவேன் என்று ஆண்டவராகிய தேவன் ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். எனவே தேவ ஜனங்கள் ஆயத்தமாயிருக்க வேண்டும். நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூட்டின உன் கூட எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்தி நீ அவர்களுக்கு காவலனாயிரு என்று ஆண்டவராகிய தேவன் கட்டளையிடுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கடைசி நாட்களிலும் இஸ்ரவேல் தேசத்தை சூழ்ந்து கொள்கிறதான அநேக தேசங்கள், இஸ்ரவேல் தேசத்துக்கு எதிராக வருகிறதான அநேக தேசங்கள், அப்படிப்பட்ட காரியங்கள் யுத்தங்கள் இன்றைக்கும் நடைபெறி வருகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் வருகைக்கு நாம் ஆயத்தப்படும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதை ஆயத்தப்படுத்தும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. எந்த நேரத்திலும் கர்த்தருடைய வருகை சம்பவிக்கிறதான காலகட்டத்திலே நாம் வந்திருக்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 39வது அதிகாரத்திலே மனுப்புத்திரனே, நீ கோகுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்று சொல்லி தொடர்ந்து இந்த காரியங்களை ஆண்டவராகிய தேவன் அறிவிக்கிறதான காரியங்களை குறித்து பார்க்கிறோம்.
பொல்லாத தேசங்களின் சேனைகளின் அழிப்பதன் மூலம் தேவன் தன் மகிமையை வெளிப்படுத்தி அவர்தாமே கர்த்தர் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகள் துல்லிகரமாக நிறைவேறும் என்பதையும் ஆண்டவராகிய தேவன் அறிவிக்கிறார். இதோ இஸ்ரவேல் வம்சத்தார் தங்கள் அக்கிரமத்திலிருந்து சிறைப்பட்டு போனார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு மீண்டுமாய் ஒரு மன்னிப்பு வழங்கப்பட்டு மீண்டுமாக ஆண்டவர்கள் அவர்களை திரும்பவும் தன் தேசத்துக்கு கொண்டு வருவார். யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பி இஸ்ரேல் வம்சம் அனைத்துக்கும் இறங்கி என் பரிசுத்த நாமத்துக்காக வைராக்கியமாக இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேல் என் ஆவியை ஊற்றினபடியால் என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உன்னதரான தேவன் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. மகிமையின் கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. சகல விதங்களிலும் உன்னத தேவன் தம்மை மகிமை வெளிப்படுத்துவாராக. அவருடைய பிரசன்னம் நம்மை நடத்துவதாக. ஆமீன், ஆமீன்.